சகல பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு சர்வலோக நிவாரணியாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவால் தான் செயல்பட முடியும்.
யாருக்கு ஆதரவு? அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இன்று தெளிவுபடுத்தினார்.
ஜனாதிபதி கோட்டாபே ராஜபக்ச காலத்தில் நாட்டை முன்னெடுக்க முடியாமல் பல பிரச்சனைகளை எதிர்கொண்ட நேரத்தில் ஜனாதிபதி கோட்டாபே ராஜபக்ச பிரதமராக ரணில் விக்ரமசிங்காவை உள்வாங்குவது தொடர்பான அமைச்சரவை கலந்துரையாடலில் முதலாவதாக நான் வெளிப்படுத்தியிருந்தேன். நாடு எதிர்கொள்கின்ற பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம், அபிவிருத்தியாக இருக்கலாம், நாளாந்த பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது இன பிரச்சனையாக இருக்கலாம், போதவஸ்து பிரச்சனையாக இருக்கலாம், சகல பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு சர்வலோக நிவாரணியாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவால் தான் செயல்பட முடியும் என்பதை அதில் சொல்லி நான் வரவேற்றிருந்தேன். இன்னும் அவரோடு நாங்கள் பயணிக்க வேண்டும் என்பதை நான் அண்டையிலிருந்து நாட்டு மக்களை கேட்டுக்கொண்டிருக்கின்றேன்.